வணக்கம். அதிகாரம் 57. வெருவந்த செய்யாமை. அஞ்சத்தக்க செயல்களை செய்யாமை என்னும் பொருள் தரும். குறள் எண் 561. தக்காங்கு நாடி தலைச்செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. ஒறுப்பது என்றால் தண்டிப்பது, தண்டனை என்பது பொருள். தக்காங்கு ஒத்தாங்கு என்பது ஒரு பொருள் குறித்த பல சொல் ஆகும். தகுதி, நடுவு நிலைமை என்பது பொருள். நடுவு நிலைமை தவறாமல் குற்றங்களை ஆராய்ந்து அறிய வேண்டும். மீண்டும் அவை நாட்டில் நடைபெறாதவாறு குற்றங்களுக்கான தண்டனை கொடுப்பதும் நல்லரசின் கடமையாகும். குறள் எண் 562. கடிது ஓச்சி மெல்ல எறிக நெடிது ஆக்கம் நீங்காமை வேண்டுபவர். கடிது ஓச்சி என்றால் அதிகாரம் செய், ஆளுமை செய் என்பது பொருள். அரசு நீடிக்க வேண்டும் என்றால் குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்குவது போல் காட்டி தண்டனையின் எல்லை மீறாமல் தண்டிக்க வேண்டும் என்பது பொருள். குறள் எண் 563. வெருவந்த செய்து ஒழுகும் வெங்கோலன் ஆயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும். குடிமக்கள் அஞ்சும்படி கொடுங்கோல் ஆட்சி நடத்தும் அரசு என்ன ஆகும் என்பதை சொல்லுகிறது இக்குறள். கொடுங்கோன்மை என்னும் பொருளை தருகிறது வெங்கோலன் என்னும் சொல். ஒருவந்தம் என்றால் ஒருதலையாக, ஒல்லை விரைவாக. எனவே குடிமக்கள் விரும்பும்படி ஆட்சி நடத்துவதே சிறப்பு. குடிமக்களை அலைத்து ஆட்சி செய்யும் கொடுங்கோலனுடைய அரசு விரைவாக அழியும் என்பது குறள் தரும் பொருள் ஆகும். குறள் எண் 564. இறைகடியன் என்று உரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைகடுகி ஒல்லை கெடும். இன்னாச்சொல் இனிமையற்ற சொல், தீய சொல், கொடும் சொல், கடும் சொல், வசைச்சொல். உரை வாழிடம் வாழ்நாள், கடுகி குறைந்து, ஒல்லை விரைந்து, கெடும் அழியும். குடிமக்கள் தன் நாட்டை ஆள்பவனை போற்ற வேண்டும். அவ்வாறு போற்றாமல் கொடுமையானவன் என உரைக்கும் இனிமையற்ற சொல் ஆட்சியாளன் விரைவில் தன் நாட்டை இழக்கச் செய்யும், விரைவில் அழிந்து போவான் என்பது பொருள். குறள் எண் 565. அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெரும் செல்வம் பேய் கண்டன்னது உடைத்து. செல்வம் பெரும் செல்வம் யாருடைய பெரும் செல்வம்? இன்னாமுகத்தான் பெரும் செல்வம். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அரும் செவ்வி உடையவனுடைய பெரும் செல்வம். அரும் செவ்வி இன்னாமுகத்தான் பெரும் செல்வம் எதனை ஒத்தது என்றால் பேய் கண்டன்னது உடைத்து, பேயை பார்ப்பது போன்றது என்பது குறள் தரும் பொருளாகும். காண்பதற்கு அரியவன் இனிமையற்ற முகத்தை உடையவன். அவன் வைத்திருக்கும் செல்வம் பேயை பார்த்தால் போன்ற அச்சம் தரும் தன்மையது என்பது பொருளாகும்.
குறள் எண் 566. கடும் சொல்லன் கண் இலன் ஆயின் நெடும் செல்வம் நீடு இன்றி ஆங்கே கெடும். கண்ணிலன் என்பது இங்கு கண்ணோட்டம் இல்லாதவன் என ஆகுபெயராக கொள்ளுவர் பரிமேலழகர். கண்ணோட்டம் என்னும் ஒரு அதிகாரம் சொன்ன வள்ளுவன் இரக்கமற்றவன் செல்வம் என்ன ஆகும் என்பதை இக்குறளில் பேசுகிறார். வன்சொல் பேசும் ஆட்சியாளன், கண்ணோட்டம் இல்லாத கருணையற்ற ஆட்சியாளன் செல்வம் நீண்ட நாள் நீடித்து இருக்காது, அழிந்து போகும். தீயினால் சுட்டபுண் ஆறிவிடும், நாவினால் சுட்டபுண் ஆறாது என அடக்கமுடைமை அதிகாரத்தில் அறிவித்தவனும் வள்ளுவன் தானே. குறள் எண் 567. கடுமொழியும் கையிகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அரம். கடுமொழி இன்னாச்சொல் கடும் சொல்லன், தண்டம் தண்டனை, அடுமுரண் பகை, அரம் அறுக்கும் கருவி. கடும் சொல்லை உடையவனும் எல்லையற்ற வரம்பற்ற தண்டனையை குடிமக்களுக்கு தரும் ஆட்சியாளன், அவனுடைய ஆட்சி விரைந்து கெடும் என்பது பொருள். திண்ணிதாகவும் வலிமை உடையதாகவும் இருக்கும் இரும்பு கூட அறத்தால் தேய்க்கப்படும் பொழுது தேய்ந்து போகிறது. அதுபோல கொடுங்கோலன் ஆட்சி இரும்பை தேய்த்து அறுக்கும் அறம் போல வலிமை உடையதாக இருந்தாலும் அழிந்து போகும் என்பது பொருள்.
குறள் எண் 568. இனத்து ஆற்றி எண்ணாத வேந்தன் சினத்து ஆற்றி சீறின் சிறுகும் திரு. இனம் அமைச்சரவையில் உள்ளவர்கள் என்பது பொருள். நாட்டை ஆள்பவன் தன் ஆட்சிக்குழுவில் இருப்பவர்களிடம் கலந்து பேசி சிக்கலை தீர்க்க வேண்டும். அவ்வாறு செய்யாமல் சினமும் சீற்றமும் மிக்கவனாக, கடுமொழி பேசுபவனாக, கண்ணோட்டம் இல்லாதவனாக இருப்பான் எனில் அவன் செல்வம் சுருங்கும் என்பது பொருள். திரு சிறுகும் என்பது குறள் காட்டும் அரசன் பற்றிய அறம் ஆகும்.
குறள் எண் 569. செருவந்த போழ்தில் சிறை செய்யா வேந்தன் வெருவந்து வெய்து கெடும்.
அரசைக் காப்பதற்கு முன்கூட்டியே பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்பவன் சிறந்த அரசன். போரில் தன் பகைவர்களை அடக்க முடியாத ஆட்சியாளன் அஞ்சித் துன்புறுவான். நெருக்கடி நிலையிலிருந்து மீள முடியாமல் அழிந்து போவான். அரசனுடைய பகைவர்களுக்கு அஞ்சி அரசனைச் சார்ந்த படையும் நீங்கும். அரசன் தனியனாவான். எனவே பகைவர்கள் அவனை எளிதில் வென்று விடுவார்கள் என்பது பொருள்.
குறள் எண் 570. கல்லார் பிணிக்கும் கடுங்கோல் அது அல்லது இல்லை நிலக்குப் பொறை. கடுங்கோல் கொடிய ஆட்சி, கொடுங்கோலன் என்பது பொருள். குடிகளை அச்சப்படுத்தி ஆள்பவன் கொடுங்கோலன் ஆகிறான். கல்லார் என்பது அரசியல் அறிவற்றவர், மக்கள் நலனில் அக்கறையற்றவர், சமூக நலப் பார்வையற்றவர், மனிதநேயமற்றவர், முரட்டுக்குணம் மிக்கவர், நல்லனவற்றை அறியாதவர் என பொருள் கொள்ளலாம். கொடுங்கோல் ஆட்சி என்பது அறிவற்றவர்களை சார்ந்தது. அது பூமிக்கு சுமையாகும். வேறு எந்த சுமையும் நிலத்திற்கு சுமையன்று என்பது குறள் தரும் பொருள் ஆகும். நாட்டை ஆள்பவன் செங்கோலனாக இருக்க வேண்டும் என்பதை விரித்துரைக்கிறது இக்குறள்.